பால் அவசியமா இல்லையாங்கிறது ஒரு மிகப்பெரிய டிபேட், உலகம் முழுக்க இருக்கிற டிபேட். இந்த டிபேட் வந்து வர்த்தக பால் வந்ததுக்கு அப்புறம் தான் பெரிய அளவுல ஆயிடுச்சு. முதல்ல நம்ம வந்து மாட்டினுடைய பாலை அங்க இருந்து நீங்க பல நெடுங்காலம் வந்து ஒரு ஃபங்க்ஷனல் ஃபுட்டா வச்சிருந்தாங்க. அதாவது ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒரு மனிதருக்கு, ஒரு கை குழந்தைக்கு தாய்ப்பால் இல்லாது போனப்ப, இல்லைன்னா வந்து ஒரு அறுவை சிகிச்சையில இருந்தோ இல்லைன்னா ஒரு நோய்வாயிலிருந்து மீண்டு வரக்கூடிய மக்களுக்கு அப்படியான ஒரு பானமாகத்தான் பால் இருந்தது. அது ஒரு உயர்நிலையில இருந்த ஒரு ஊட்ட உணவாக அன்றைக்கு இருந்த மாட்டுப்பால்கள் இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் வந்து தினம் பால்ல இருக்கக்கூடிய சத்துக்களை அறிவியலாளர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அறிவியலாளர் கண்டுபிடிச்சு அதுல புரோட்டீன் நல்லா இருக்கிறது, அப்புறம் அதுல நிறைய விட்டமின் B12, வெஜிடேரியனுக்கு B12 இருக்கு, அதுக்கப்புறம் அதுல இருக்கக்கூடிய நிறைய சத்துக்களை அறிவியல் பிரிச்சு பிரிச்சு கண்டுபிடிக்குது. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அது முழுமையாக வர்த்தகத்துக்குள்ள போக ஆரம்பிக்குது இந்த பால். ஏன்னா ஒரு தியரி என்னன்னா, இந்தியாவை விட்டு இங்கிலாந்து மக்கள் வெளியே போறப்ப, காமன்வெல்த் நாடுகள்ல இருந்து எல்லாம் பிரிட்டன் வந்து தன்னுடைய கையை விரிச்சு வெளியே போறப்ப எல்லா நாடுகளிலும் பால் வர்த்தகம் வந்து அவர்கள் கையில இருந்துச்சு. அதனால இந்தியால எல்லாம் வந்து என்ன ஒரு அப்பா 1920ஸ்லயே வந்து பால் வந்து மிக முக்கியமான நியூட்ரிஷன் ஃபுட்டுன்னு வந்து அன்னைக்கு வந்து அவங்க கொண்டு வராங்க. அப்ப இருந்த இந்திய உணவியலாளர்கள் சண்டை பிடிக்கிறாங்க, அப்படிலாம் கிடையாது, இந்தியால கடல்ல இருக்கிறவனுக்கு மீன் போதும், பயிர் சாப்பிட்றவனுக்கு பயிர் போதும், அவரவர்கள் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய புரதங்கள் போதுமானதுங்கிற ஒரு சண்டை இருக்கும்போது இல்ல இல்ல எல்லாருக்கும் பால் தான் வேணும்னு அன்னைக்கு பிரிட்டிஷ் சயின்டிஸ்ட் வந்து முதல்ல கொண்டு வந்தாங்க. ஒரு சர்ச்சை அன்றையிலிருந்தே நிலவுறது என்னன்னா, பாலுக்கான ஒரு வணிகத்திற்காகத்தான் இதுக்கான அறிவியல் வந்து வலியுறுத்தப்பட்டு வருது அப்படின்னு ஒரு சர்ச்சை இருக்கு. இன்னொன்னு nomilk.org அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்கு, நீங்க முடிஞ்சா போய் பாருங்க. nomilk.orgங்கிறது பல ஒரு ஒரு நோபல் லாரேட்ஸ் எல்லாம் சேர்ந்து நடத்தக்கூடியதுதான். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பால் அருந்தக்கூடிய சமூகத்தில் தான் நிறைய சர்க்கரை நோய் வருது, நிறைய மாரடைப்புகள் வருது. பாலே அருந்தாத மசாய் அப்படின்னு ஒரு பழங்குடியினர் இருக்காங்க. அவங்க வந்து இந்த மாயன் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, கல்ச்சர்லாம், அதுல இருக்க ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய அந்த மசாய் பழங்குடியினர் வந்து தாய்ப்பாலுக்கு அப்புறம் பாலை தொட மாட்டாங்க. அந்த மக்களினுடைய அட்டாப்சி ஸ்டடிஸ் இருக்கு இல்லையா, அவங்களுடைய பிணக்கூறு ஆய்வுல அவர்களுடைய இதயத்துக்குனுடைய ரத்த குழாயில துளி கூட அந்த அத்திரோக்ளரோசிஸ் இல்லை, அதாவது கொழுப்பு படிதல் இல்லை. அதுக்கு அந்த ரொம்ப முக்கியமான காரணம் அவர்கள் வந்து பால் அருந்துவது இல்லை அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாங்க. சோ என்னுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, பால் வந்து ஒரு தினசரி அவசிய உணவு இல்லை, மோரா எடுத்துக்கொள்ளலாம். பாலை மோராக்கி எடுக்கும் போது அது ஒரு அவசிய உணவா தினம் நம்ம வந்து அதுல கிடைக்கிற லாக்டோபாசிலஸ் அதுல கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்கள் நல்லா இருக்கு. ஆனால் ஒரு குழந்தை பருவத்துல ஒரு 3 வயசு வரைக்கும் குழந்தைக்கு கொடுக்கும்போது, இல்ல ஒரு கால்சியம் டெபிசியன்சில உங்க டாக்டர் வந்து ஒரு மெனப்பாசல் உமனுக்கு எடுக்கணும் அப்படின்னா, முடிந்த வரைக்கும் முதல் தேர்வாக உங்க வீட்டு பக்கத்துல இருந்து நேரடியாக மாட்டுப்பால் கிடைச்சா எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு கிடைக்காத பட்சத்துல இந்த மாதிரி, ஏன்னா இன்னைக்கு பாக்கெட் பால் அப்படிங்கிறது நம்ம மாதிரி நாடுகள்ல விளிம்பு நிலை மக்கள் ஏராளமா இருக்கிற இடத்துல இன்னைக்கும் வந்து அந்த பால் நிறைய குழந்தைகளுக்கு பசியாற்றி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கான ஒரு முதல் நிலை உணவா, அதாவது பட்டினியோடு கிடக்கிற உள்ள ஒரு பிள்ளைகிட்ட உனக்கு நல்ல சத்தான உணவு வேணுமா, சாப்பாடு வேணுமானா முதல்ல சாப்பாடு தான். அந்த மாதிரி அடிப்படையில அந்த பாலை வந்து நாம் ஏற்றுக்கொள்ளதான் ஆகணும். அதுக்கப்புறம் நமக்கு கிடைக்கிறப்ப நம்ம வந்து ஒரு அருகாமையில இருக்கக்கூடிய மாட்டுப்பாலை நேரெடுக்கிறத நம்ம முன்வைக்கணும். அப்படி நம்ம கொண்டு வரும்பொழுதுதான் நம்ம மாதிரி நாட்டுக்கு வந்து அது ஒரு பிரச்சனை இல்லாம எடுத்துட்டு வரக்கூடிய ஒரு சூழலாக இருக்குங்கிறதா என்னுடைய கருத்து.